அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் 4 தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 30/4/2025. TNPSC குரூப் 4 மற்றும் VAO தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 24/5/2025. S.I தேர்வுக்கான விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி 3/5/2025. இந்த தேதியை உடனடியாக குரூப் 1 தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் 30/4/2025, இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது, உடனடியாக விண்ணப்பித்து அந்த தேர்வுக்கு தயாராகுங்க. அதே போல் S.I தேர்வுக்கு 3/5/2025, VAO group 4க்கு 24/5/2025.